பேதாசுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க என்றை செல்வராக வேண்டுமென்று பாடுபட்டு உருக்குலைந்து போகாதே அதனால் உனது அறிவை விடாதே பி வாய்ஸ் இனஃப் நாட் டு வியர் யோர் செல்ஃப் அவுட் ட்ரயிங் டு கெட் ரிச் நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி மூன்று வர்சனம் நான்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்டின் மீது கொண்டுள்ள அச்சமே ஞானத்தின் தொடக்கம் அவர் நமக்கு கற்பித்த நேர்மையான பாதையில் நம் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும் ஆனால் அவர் கற்பித்த நேர்மையான பாதையை விட்டுவிட்டு தீமையான பாதையில் செல்வராக வேண்டும் என்ற பண ஆசையில் சென்று நம்முடைய வாழ்வை நாமே உருக்குளித்து அழித்து விடக்கூடாது செல்வராக வேண்டும் என்று நமக்கு கடவுள் ஆசீர்வெடுத்து கொடுத்த குடும்பத்தை கண்டு கொள்ளாமல் சுயநலமாக வாழக்கூடாது நாம் நம் குடும்பத்தையும் நம் ஆன்மாவின் நலத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு நீதியான பாதை வாழ்ந்து நம் கடவுள் இயேசு கிருஷ்ணன் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக இருக்க வேண்டும் இயேசு கேப்புகள் மரியே வாழ்க ஆமேன் ஓடிடல் தீனமே அனைவரும் மகிழ்வோமே இனிய உண்ணாமும் ஓடிடல் தீனமே அனைவரும் மகிழ்வோமே ായിും മേളാം തായുമണീ തമിയോർ തവിയമീ തായിാം തായുമണീ തമിയോർ തരവിയമീ അൻപിതെ അൻപിതെ മാതാ തന്നലമീയറ്റാ அன்பிதை அன்பிதை மாதா தன்னலமேயற்ற மாதா தாயினும் மேலாம் தாயுமெனி தமியோர் திரவியமே தாயினும் மேலாம் தாயுமெனி தமியோர் திரவியமீ பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் ஏசுவையே பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் ஏசுவையே அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துடிப்போமே அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் போமே அன்பீதை அன்பீதை மாதா தன்னலமேயற்ற மாதா அன்பே அன்பீதை மாதா தன்னலமயற்ற மாதா தாயினும் மேலாம் தாயுமினியே தமியோர் திரவியமே தாயினும் மேலாம் தாயுமெனி தமியோர் திரவியமே இனிய உண்ணாமும் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே